கேக்கு வெட்டிட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளே பட்டனை, கோல்டு ப்ளே பட்டனை unboxing பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பிளானு.
ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு.
ஓபன் பண்ணு ruthika ஓபன்.
வாவ், ruthika ruthika எழுதிருக்கு. Ruthika ten lakhs subscribers. Play button மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடி ஆயிட்டே நீ?
ஆ
ரெடி இருக்கியப்பா?
எப்படா வெட்டுவோம், எப்படா சாப்பிடுவோம்.
எட்டு.
வெட்டு வா தம்பிங்க வா.
இப்படி திருப்பி, இப்படி இப்படி திருப்பிக்கோ.
ஆ வெட்டு. பாப்பாவோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு. ஸோ அதை கொண்டாடுற விதமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேக்கை வெட்டியாச்சு. ஓகே, ப்ளே பட்டன் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ப்ளே பட்டன் ஓப்பன் பண்ணிடுவோம். இதை நம்ம இப்போ இன்னைக்கு ஓப்பன் பண்ணிடலாம். சாமி நீ ஓப்பன் பண்ணுறியா? வா, ஏய், இதுக்கு தாங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்னன்னு சொல்லுவாங்க.
ப்ளே பட்டன்மா, கோல்டு ப்ளே பட்டன் சொல்லுவாங்க. அதாவது பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா இது நமக்கு வந்து யூடியூப் சைட்லேருந்து நமக்கு கொடுப்பாங்க. சைடாக வச்சிருக்கேன், தொப்பையில் எப்படி வச்சுக்கப்பா.
ம், தப்பாக தான் இருக்குது.
இது எல்லாமே நம்மளோட பொக்கிஷங்கள். நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் இந்த யூடியூப்லேருந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நிறைய பேரோட கனவு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா ruthika பாப்பாவோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் மட்டும்தான். ஸோ வந்து இன்னைக்கு அது ஒரு வீடியோ மேக் பண்ணிடலாமே, unboxing பண்ணுறது ஒரு வீடியோ மேக் பண்ணிடலாமே அப்படிங்கிறதுக்காக ஒரு கேக்குமே வாங்கிட்டு வந்தாச்சு. அப்பா அம்மா வந்துட்டாங்க, என்னோட ஃப்ரெண்டு கோபி, அவங்க ஒய்ஃபு, இவங்க கொஞ்சம் அப்போ ஆரம்பத்தில் கேட்ட என்னை திட்டிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்க, அதையும் பார்த்துருங்க. சரி ஓகே, நம்ம எல்லாருமே சேர்ந்து கேக்கு வெட்டிட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளே பட்டனை, கோல்டு ப்ளே பட்டனை unboxing பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு பிளானு. ஸோ அந்த கேக்கு வந்து யார் கொடுத்தாங்க? கேக்குங்கும் போதே கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட தங்கச்சி தாரணி தான். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே போய் கேக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்பா அம்மா வரதுக்கு தான் லேட்டு, ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. நாங்களாம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி ஆகிட்டோம். எங்கள் அம்மா மேக்கப் போடுறதுக்கு இவ்வளோ நேரம். இப்போ தான் வந்திருக்கிறாங்க, வந்துட்டாங்க. இப்போ கேக்கு வந்து வந்துருச்சு. இப்போ கேக்கை வெட்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ண போகிறோம். என்னம்மா மேக்கப் பார்த்தா பெண்டிங் இருக்கா? இல்லை இல்லை
நான் என்னப்பா மேக்கப் பண்ணுறேன்?
இல்லையா?
ஆஹா, எப்பயுமே மேட்சி மேட்ச்
சரி, நீ தானே அது?
கேக் வெட்டலாம்.
அவ்வளோதான். மேக்கப்லாம் பண்ணுறதில்ல.
ஐயா இங்க வா, கேக் வெட்டுனாரா?
சரி ஓகே. ஆ இல்லை இருக்கட்டும் விடுங்க, தம்பி இருக்கட்டும் விடுங்க, பரவாயில்ல. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து unboxing பண்ணுறது முன்னாடி முதல்ல கேக் unboxing பண்ணிடுவோம். என் தங்கச்சி தான் கொடுத்து விட்டுருக்கேன். ஆனால் உனக்காக சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பட் ஒன்று கேக்கை நாங்களே பார்க்கல, ஃபோட்டோ கூட அவன் அனுப்பல எங்களுக்கு. ஸோ வந்து இதே unboxing பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம கேக்கை வெட்டிட்டு நம்ம கோல்டு ப்ளே பட்டனையும் unboxing பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து reetha, நீயே ஓப்பன் பண்ணு.
சிம்பிள் தான்,
நானா நான் பண்ண லேட்டா.
ஆ சிம்பிள் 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 என்ன சிம்பிள்?
சிம்பிள் தான், சிம்பிள். கேக்கு கேக்கு சிம்பிளாக
கேக்கா?
ஏ கேக்கு சிம்பிளா இருக்குன்னு சொல்லு.
பண்ணியிருக்குது.
சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்லம்மா, சிம்பிள்.
ஆ சிம்பிள்.
ஓப்பன் பண்ணு, ஓபன் பண்ணு.
ஓபன் பண்ணு ruthika ஓபன்.
வாவ், ruthika, ஓ பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவே எழுதிட்டா. தாரணி எழுதி கொடுத்துட்டா. நல்லா இருக்கு கேக்கு. ruthika அங்கே பாரு சாமி, ruthika எழுதிருக்கு. ruthika ten lakhs subscribers. நல்லா இருக்கா? ப்ளே பட்டன் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இது என்ன கேக்? இது ரெடி பண்ணி தனியாக கொடுத்துருக்கா?
ஒருவேளை
கப் கேக்ஸ்.
அதுக்கு மேலே வச்சு ஆ வை.
ஆ இதில் வைங்க ப்ரோ.
பார்த்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் வை. கேக்கு இல்லை கண்ணு, இந்த சைடில் கப்பை சொல்கிறேன்.
அவ்வளோதான் வைக்க முடியும், ஒன்றும் ஆகாது.
கப்பு
கப்பையா?
எதுக்கு இதெல்லாம்?
இங்கே
சும்மா ஒரு டெக்கரேஷனுக்கு தான்.
டேய்,
வாப்பா, அப்படியே ஏன் ஒளிஞ்சிருக்கு தெரியல இருக்கிறது. நீ இருக்கிற ஐடிக்கு தெரிய மாட்டேன், நீ முன்னாடி வாப்பா. ஆ சரி. டேய் தின்றது அப்புறம் பாடுறா.
நல்லா இருக்கேன்.
விட்றா வீடியோ.
வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன்.
இதுலேருந்து ஒரு கப் கேக்கை வந்து எங்கள் கேமராமேன் தம்பி ஆட்டை போட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி சாப்பிட்டு போ தம்பி, தப்பு இல்லை. ரெடி ஆகிட்டே நீ?
ஆ ஐயே
ரெடி ஆகிட்டேப்பா?
எப்படா வெட்டுவோம் எப்படா சாப்பிடுவோம்னு
எட்டு
வெட்டு வா தம்பிங்க வா.
வெட்டிட்டு பார்த்துக்கலாம்.
இப்படி திருப்பி இப்படி இப்படி திருப்பிக்கோ.
ஆ வெட்டு வெட்டு.
கிளாப் பண்ணுங்க,
ஆ கிளாப் பண்ணலாம்.
கட் பண்ணுங்க.
கட் பண்ணு கட் பண்ணு.
ஆ கட் பண்ணு. ஆ சூப்பர். பாப்பாவோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு. ஸோ அதை கொண்டாடுற விதமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேக்கை வெட்டியாச்சு. ஆ super.
Happy birthday to you.
Happy birthday. Ah right, good girl. எல்லாத்துக்கும் ஊட்டி விடு சாமி, எல்லாத்துக்குமே ஊட்டி விடு கேக்கு.
அம்மா போதுமா?
ம் நல்லா இருக்கே கேக்கு.
நல்லா இருக்குதா கேக்கு?
அத்தை செஞ்ச கேக்கு, அத்தை செஞ்ச கேக்கு நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குதா பாப்பா?
கத்தி கொடு, நான் நான் உனக்கு கேக் விட்றேன். நான் கேக் விட்றேன்.
ஆ சூப்பர். ம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நம்ம srivasanth reetha சேனல் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ruthika வோட சேனல் தான் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அந்த சேனல் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணல. ஸோ வந்து நம்ம பெரிய சேனல், நம்ம மெயின் சேனலில் போட்டிருக்கேன், அதை பாருங்க. ஓகேவா? அத்தை விட்றாங்களா கேக் சாப்பிடு. சூப்பர்.
பூச்சி சளி பிடிக்க போகுது.
ஏய் என்னடா தின்னுட்டு கொண்டு வந்து வெறும் கப்பை வைக்கிறடே?
ஏய் இங்கே யாராவது வைப்பாங்க.
ஏய் என்ன என்னடா அது, என்ன தின்னுட்டு கப்பை கொண்டு வந்து வைக்கிற? புடி இன்டீசன்ட் ஃபெல்லோ. வேற யாரும் இல்லை, ரோஷனுங்க. தெளிவாக சொல்லணும் ரோஷன் அப்படின்னு. வேற யாரும் அவங்க நினைச்சிடக்கூடாது. ரோஷன் தான் அந்த திருட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அஞ்சு கப்பில் ஒன்று ஆட்டை போட்டு சாப்பிட்டு அது மிச்சம் மீதி கொண்டு வந்து வச்சுட்டு போகிறான். கேக் வெட்டி கொடு எல்லாத்துக்கும். ஓகே, ப்ளே பட்டன் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ப்ளே பட்டன் ஓப்பன் பண்ணிடுவோம். ஹண்ட்ரட் கேக் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டனு. அது கொஞ்சம் இஷ்யூவால் நான் அதை வாங்க டைம் இல்லை எனக்கு. ஸோ அதை விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு நமக்கு கோல்டு ப்ளே பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இப்போ இன்னைக்கு ஓப்பன் பண்ணிடலாம். சாமி நீ ஓப்பன் பண்ணுறியா? வா ஏய் வா சூப்பர். இதுக்கு தாங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ப்ளே பட்டன் வாங்குறது பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட கனவு. கண்டிப்பாக நீங்கள் அதை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக நிறைவேறுங்க. ஓகே, சூப்பராக இருக்குது. வா நல்லா இருக்கு.
இதுக்குள்ள இருந்து வெளியிடு.
ம் எடு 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 எடு.
இது என்னன்னு சொல்லுவாங்க.
ப்ளே பட்டன்மா, கோல்டு ப்ளே பட்டன் சொல்லுவாங்க. அதாவது பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா இது நமக்கு வந்து யூடியூப் சைட்லேருந்து நமக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? இந்தா பாரு எப்படி இருக்குன்னு பாரு, பாருப்பா.
அதான் சூப்பர் பாப்பா.
ரெகக்னைஸ் your team certificate கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? சர்டிஃபிகேட்டும் கூடவே வந்துருச்சு. இது இருக்கட்டும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டீம் வச்சு இப்போ srivasanth reetha சேனல் பார்த்தீங்களா, அதுக்கான ப்ளே பட்டன்ஸ் நமக்கு அப்போ வந்தது. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அதை நான் காட்டிடுறேனே, அதை எடுத்துட்டு வந்துடுறேம்மா. ம் சைடாக வச்சிருக்கேன், தொப்பையில் எப்படி வச்சுக்கப்பா.
சரி.
ம், சப்பையாக தான் இருக்குது.
நம்ம srivasanth reetha சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் டீம் வச்சு அப்படின்னு வச்சிருந்தோம். அதுக்கான silver play button one lakh subscribers கொடுத்துருந்தாங்க. சிங்கிள் டீம் வச்சு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருந்தாங்க கோல்டு ப்ளே பட்டனு. இப்போ ரீசெண்டாக ruthika சேனலுக்கு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஒரு கோல்டு ப்ளே பட்டன் வாங்கியாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. என்ன ruthika சேனலுக்கு மட்டும் சில்வர் ப்ளே பட்டன் வாங்குறதுக்கு கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம். இது எல்லாமே நம்மளோட பொக்கிஷங்கள். நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் இந்த யூடியூப்லேருந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நிறைய பேரோட கனவு. அப்படி ஒரு பொக்கிஷத்தை நாங்கள் வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆணி அடிச்சு கூட மாற்ற மாதிரி டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பக்கமும் ஆணி அடிச்சு கூட நம்ம சோறில் மாட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் எல்லாமே இருக்குங்க.
ஆ இருக்குது இருக்கு.
ஏன்னம்மா இருக்குதா? அதுலேயும் இருக்குதா?
இதுலேயே இருக்குது.
இருக்குது. எனக்கு இத்தனை நாளாக நான் பார்த்ததில்லை. அப்போ காட்டுப்பா.
இது
இருக்குதா? சரி காட்டுப்பா.
ஆ இருக்குது
இருக்கு.
இருக்குது.
இருக்குதுப்பா.
ஆ ரைட். ஆ சரி ஓகே ரைட்.
ஆ ரெண்டு ஆணி
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ அடித்து மாட்டி வச்சுருவோம். என்ன reetha, நம்மளோட சொந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரேக் அடிச்சிருந்தோம், அதில் வச்சுருந்தோம். இங்கே நம்ம கண்ட கண்ட இடத்துல ஆணி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன எங்களோட ஃபோட்டோ கூட அடிக்காமல் இருந்தோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஆணி அடிச்சு நம்ம மாட்டிடலாம்னு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதே மாதிரி நாங்கள் ஆணி அடிச்சு காட்டிடுறோம். Presented to Ruthika for passing ten lakh subscribers. அதே அப்படியே தான் போட்டிருக்கு. ஆக்சுவலாக நம்ம srivasanth reetha channel வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டீம் வச்சு ஸ்டார்டிங்கில் வச்சிருந்தோம். நிறைய பேருக்கு தெரியும். ஒருவேளை ரீசெண்டாக நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனவங்க அதை தெரிஞ்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை, அதுக்காக தான் சொன்னேன். சரி ஓகே reetha, அதை பத்திரமா வச்சிரு எங்கேயாவது. நம்ம எல்லாம் கேக் சாப்பிட்ருவோமா?
ம்
ம் ஓகே. ஆ ஆ வச்சிடலாமா இதையும்?
இது
இந்தாங்கண்ணே, இதையும் மட்டும் வச்சுக்கோங்க.
பத்திரம்.
ம் வெயிட்டு தூக்க வேண்டாம் reetha, கொடு கொடு, நானே தூக்கிறேன்.
பத்திரம் பத்திரம்.
இப்படி நவருமா, இப்படி இருக்கட்டும், நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
வேஸ்ட்லாம் தூக்கக்கூடாது. தண்ணி வேணா இவனை சமைக்க சொல்லு. தண்ணி ஆ பாப்பாங்க நீ தூக்காத.
துணியை நான் தான் துவைச்சிக்கிட்டு இருக்கேன், கேளு.
சொல்றாரு.
ஆ ஆ
பாப்பா தூக்குறது இல்ல. நான்
துணியை நான் தான் துவைக்கிறேம்மா, தெரியாத உனக்கு?
துவைக்கிறி.
இல்லை மிஷினில் தான் துவைக்கிறேன், இருந்தாலும் சொல்லணும்ல.
இப்படி துவைக்கிறியா?
வாங்க எல்லாம் உள்ளே வந்து பேசுங்க, வாங்க எல்லாம் உள்ளே வந்துடுங்க.
இப்படி துவைக்கிறியா?
இப்படிலாம் துவைக்கல, மிஷினு
பட்டன் திருப்புறியா?
மிஷின்.
மிஷினா கேக் எடுத்துட்டு சாப்பிட்லாம்.
பட்டன் திருப்புனா தானே மிஷினு சுவிட்சு போடணும்.
ம்
ஆ ஆ ஆ முன்ன சுவிட்சு போட்டு ரெண்டாவது பட்டன் போட்டு.
ஆமாம் சரி
கொஞ்சமாக கொடுக்கணும். இவ்வளோ இவ்வளோ வேணாம்.
சாப்பிடு சாப்பிடு, நல்லாயிருக்கும். உன் புள்ள செஞ்சது தான் நல்லாயிருக்கும், சாப்பிடு.
மெதுவா மெதுவா.
அதெல்லாம் தான் வேணாங்கிறியா?
அதிக இனிப்பு, அதிக இனிப்பு கூடாதுடா.
ஆ தாரணி செய்கிறது அதிக இனிப்பு இருக்காது, சூப்பராக இருக்கும், தெரியுமில்ல உனக்கு. உட்காந்து சாப்பிடுமா? ஏன் நிற்கிற? உட்காரு. ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கு வெட்டியாச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Gold play button unboxing பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாப்பா வந்து இந்த வயசுலேயே ஒரு Gold play button வாங்கிட்டா அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னதான் நான் பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணாலும் பாப்பாவுக்காக தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல, சந்தோஷம். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா srivasanth அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கூப்பிட்றது இல்லை. நான் வெளியே போனால் ruthika அப்பா தானே, ruthika அப்பா தானே அப்படிங்கிறாங்க. அதுதான் நான் சம்பாரிச்ச பேரே. ரொம்ப சந்தோஷம். பாப்பா வந்தா என்ன, நான் வந்தா என்ன, எங்கள் ரெண்டு பேரில் யார் வந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். இனிமேட்டு பாப்பாவே தூக்கி கொண்டாடுங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன மறந்தாலும் சரி, இல்லை நினைவில் வச்சுக்கிட்டாலும் சரி, பாப்பாவை இனிமேட்டு நினைவில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். பாய் சொல்லு, அங்கே பாய் சொல்லு, பாய் பாய்.
அங்க பஸ்.
நான் வீடு கட்டுறேன், பால் காய்ச்சறேன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணு போடாதீங்க. எங்களுக்கு வந்து பார்த்தாலே அது வந்து ஒரு இரிட்டேட் ஆகுது.
நீங்கள் அதெல்லாம் பேசுகிறீங்க.
ஏன்பா நீ நீ பண்ணுப்பா, நான் பண்ண வேணாம்னு சொல்ல, அதான் நீ பிரைவேட்டா வச்சுக்கோ, பப்ளிக்ல எதுவுமே பண்ணாதன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு இப்ப யாராவது தெரிஞ்சவங்க இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க, அவங்க உண்மையா சந்தோஷப்படுறாங்களான்னு நினைச்சு பாருங்க. அவங்க அதை ஏக்கம் தான் போடுவாங்க. பால் காய்ச்சறது, வீடு கட்டுறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க போடாதீங்க. மத்தபடி நீங்க சமையல் சேனல் ஏதோ ஒண்ணு பண்றீங்களா, புதுசா ஓபன் பண்ணுங்க. இல்லைன்னா எனக்கு புரியல நீ பண்றது என்னன்னு, நீ என்னதான் பண்ற எனக்கு
ஓ, அப்போ நான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டே இருக்கணுன்றீங்களா எல்லாரும்? சரிங்களா?
பாரியா, பொறாமையில இருக்க மாதிரியே நீ வச்சுக்கோ சரியா. இதுக்கு மேல நீ இது மாதிரி பண்ணிட்டு இருந்தனா எனக்கு கல்யாணம் ஆனா உனக்கு என்ன, உன் குடும்பத்தை நீ பாரியா?
கல்யாணம் ஆயிடுச்சிங்களா? இல்லைங்க, பசங்களா பசங்களாக இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அதனால் கேட்டேன்.
அந்த ஒண்ணும் இல்ல, பசங்களா எல்லாம் தெரிஞ்ச பசங்களா இருக்கிறாங்கன்னு சொல்றேன், புரியுது?
ஓ ஓ ஓ ஓ நான் நக்கலைங்க.
இந்த நக்கல்லாம் என்கிட்ட வேணாம், சரியா? உங்ககிட்ட பேசாம இருந்திருக்கலாம். எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆகுது உங்கள்கிட்ட பேசுனதுல இருந்து.
அட் ஒரு ஒரு பிச்சைக்காரன் கூட நல்லா இருந்திருப்பான். நான் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் தெரியுமா உங்களுக்கு? ஒரு கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் முன்னுக்கு வரக்கூடாது உங்களுக்குலாம்.
நாங்களும் தான் கஷ்டப்படுறோம். எனக்கு தான் ஒரு இருபத்தெட்டு வயசு ஆகுச்சு, நான் என்ன வாங்கிட்டேன்? எதுவுமே வாங்க முடியல.
கரெக்ட்.
வண்டி கூட டியூல தானேயா போகுது.
நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க,
இந்த நக்கல் அடிக்கிற மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசாத, சரியா?
நீங்கள் குழந்தை பெற்றுங்க. நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறது கூட நான் ஹெல்ப் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து என்னை திட்டுவாங்க, வயிற்றுச்சல் படி திட்டுவாங்க. அதெல்லாம் ஒரு ஆளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மூணு வருஷத்துல நீ அது பண்ணிட்டு இது பண்ணிட்டேன். நான் அந்த மூணு வருஷத்துல எத்தனை நாள் தூங்கலைன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமாக தூங்கணும். நான் தூங்குற நேரமே மூணு டு நாலு மணி நேரம் தான்.